பச்சை கற்பூரம் பூஜையில் வைப்பதால் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகி எதிர்மறை சக்திகள் நீங்கும். செல்வ வளம் பெருகும். மனதை அமைதிப்படுத்தி தியானத்தில் கவனம் செலுத்த உதவும். இறைசக்தி அதிகரிக்கும். மேலும் இதன் நறுமணம் மனதை ஒருமுகப்படுத்தவும் தெய்வீக உணர்வை அதிகரிக்கவும் உதவுகிறது. இது இயற்கையானது, மருத்துவ குணங்கள் கொண்டது என்றும் நம்பப்படுகிறது. பூஜையில் பச்சை கற்பூரம் வைப்பதன் நன்மைகள்: நேர்மறை ஆற்றல், வீட்டைச் சுற்றி நேர்மறை ஆற்றலை உருவாக்கி துர்சக்திகளை நீக்குகிறது. செல்வ வளம், பணப்பெட்டியில் அல்லது பூஜை அறையில் வைத்தால் மகாலட்சுமியின் அருள் கிடைத்து செல்வம் பெருகும். மன அமைதி, அதன் நறுமணம் மனதை அமைதிப்படுத்தி தியானம் மற்றும் வழிபாட்டின் போது கவனத்தை சிதறவிடாமல் செய்கிறது. இறைசக்தி, பஞ்ச பாத்திர தண்ணீரில் ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரத்தை போட்டு வைத்தால் பூஜை அறையில் இறைசக்தி பலமடங்கு அதிகரிக்கும். மருத்துவ பயன்கள்: இது இயற்கையானது, மருத்துவ குணங்கள் கொண்டது. நுகர்வதன் மூலமும் பலன்கள் கிடைக்கும். பயன்படுத்துவது எப்படி? பூஜை அறையில் ஒரு சிறிய கிண்ணத்தில் அல்லது பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து அதில் ஒரு சிட்டிகை நசுக்கிய பச்சை கற்பூரத்தை போட்டு வைக்கலாம். பணப்பெட்டியில், செல்வ வளம் பெருக பணப்பெட்டியில் வைக்கலாம்.